ஹைட்ரோ கார்பன் திட்டத்துல இரட்டை வேட நாடகமாடும் திமுக அரசு. புயல், மழை, வெள்ளம்னு தினசரி போராட்டத்தோட வாழ்ற விவசாயிங்க வாழ்க்கைய பயத்துல தள்ளுன திட்டம் தான் ஹைட்ரோ கார்பன். அதுக்கு எதிரா விவசாயிகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து போராடி ஹைட்ரோ கார்பனை திருப்பி அனுப்புனதெல்லாம் தமிழ்நாட்டோட வீரம் செறிந்த வரலாறு. இப்படி தமிழ்நாடே எதிர்த்த திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்து விவசாயிகளின் வாழ்க்கைய சூறையாட பாக்குது ஆளும் திமுக அரசு. ராமநாதபுரம் மாவட்டத்துல 20 இடங்கள்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கான சுற்றுச்சூழல் அனுமதி போன ஆகஸ்ட் மாதம் கொடுத்திருக்காங்க. மாநில அளவிலான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் கொடுத்த அனுமதிக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்ல, அந்த அனுமதியை திருப்பி வாங்க உத்தரவு போட்டிருக்கோம்னு சொன்ன திமுக அரசு அந்த அனுமதியை திரும்பி வாங்குற நாடகத்தை பொதுமக்கள் முன்னாடி நடத்திட்டு திரைமறைவுல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. கேட்டா மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி இன்னும் கொடுக்கல, அதனால ஹைட்ரோ கார்பன் திட்டம் செயல்படாதுன்னு விவசாயிகளை தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கு. விவசாய நிலங்கள்ல மட்டும் இல்லாம ராமநாதபுரம் மாவட்டத்துல கடலுக்குள்ளையும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதா இந்த திட்டத்துல சொல்லியிருக்காங்க. இந்தியாவுல இருக்கிற ஒரே கடல்சார் உயிர்கோள காப்பகம் இந்த பகுதியில் இருக்கிற மன்னார் வளைகுடா தான். பவளப்பாறைகள், அரிய வகை மீன்கள்னு பல கடல் உயிரினங்கள் இங்க வாழுது. ஹைட்ரோ கார்பன் திட்ட செயல்பாடுகள் கடல் சுற்றுச்சூழலை சீர்குலைக்கும் அபாயம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இதனால கடலோர வாழ்விடங்களும் அழிக்கப்படலாம். இதனால மீனவர்களோட அன்றாட வாழ்வாதாரமும் பாதிக்கும் சூழல் வந்திருக்கு. இந்த பயத்தை போக்குறதுக்கான அறிவிப்பை விடாம அலட்சிய அரசு நடத்திக்கிட்டு இருக்கு திமுக அரசு. இனியும் மக்களை ஏமாத்தாம இந்த திட்டத்துக்கான சூழலியல் அனுமதியை திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கையை வேகமா செய்யணும்.